உற்சாகமான வணக்கம் எல்லாருக்கும். இன்றைய சமய சிந்தனை உபதேசம். தமிழ் கடவுளாகவும் குன்றுதோறும் அமர்ந்து குறைகளை தீர்ப்பவர் குகனாகவும் விளங்குபவர் முருக கடவுள். அவரை தந்தையாகவும் குருவாகவும் கடவுளாகவும் போற்றி வழிபட்டு உயர்ந்த அடியார்கள் எண்ணற்றோர். அந்த முருகன் அடியார்களுள் தலை சிறந்தவர் அருணகிரிநாதர். முருகப்பெருமான் பிரணவத்தின் பொருளை தந்தைக்கு உபதேசம் செய்து சுவாமிநாதன் ஆனவர். முருகனிடமிருந்து நேரடியாக உபதேசம் பெற்றவர் மூவர். அவர்கள் அகத்தியர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் ஆவர். மகான்கள் ஞானிகள் பலர் முருகனை தொழுது அவருடைய காட்சியினையும் பெற்றிருக்கலாம். அடியார்களாகவும் அருளாளர்களாகவும் இருந்திருக்கலாம். ஆனால் நேரடி உபதேசம் பெற்றவர் இம்மூவருமே. அதில் தலை சிறந்தவரான அருணகிரிநாதர் தமிழ்கடவுள் முருகப்பெருமானுக்காக பல திருப்புகழ்களை அழகு தமிழில் பாடியுள்ளார். அதில் ஒன்றின் ஒரு சில வரிகளுடன். தொந்தி சரிய மயிரே வெளிர நிற தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க பொருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. மறுபடியும் தொந்தி சரிய மயிரே வெளிர நிற தந்த மசைய முதுகே வளைய இதழ் தொங்க பொருகை தடிமேல் வரமகளிர் நகையாடி. இந்த திருப்புகழ் எனக்கு மிகவும் பிடித்தது. மீண்டும் இன்னும் ஒரு சமய சிந்தனையுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம் எல்லோருக்கும்.